அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னடா ஸ்டார்டிங்கு கிச்சன்லேருந்து எப்பயுமே எடுக்கிறாளேன்னு நினைக்காதீங்க. நமக்கு மோஸ்ட்லி கிச்சனில் தானே வேலை இருக்கும். அதனால் காலையில் வந்தோடனே ஃபோன் எடுத்துகிட்டு கிச்சனுக்கு வந்துடுறது. இன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்துட்டு என்ன ரெடி பண்ணலான் இருந்தேன்னா தயிர் சாதம் தான். அப்புறம் வந்துட்டு எப்பயும் போல் கூழு தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஏன்னா சட்டுன்னு சாப்பிட்டுட்டும் போயிடுறா. மேடம்க்கு இப்போல்லாம் கூழு ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம சின்ன மேடம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸுக்கு நீ தௌசண்ட் அக்கா வந்துட்டு வாட்டர் மெலன் கொடுத்துருந்தாங்களா, சரி அதே கட் பண்ணி வச்சிருவோன்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு பிடி ட்ரெஸ் தான் போடணும், அதனால் அதை எடுத்து வச்சாச்சு. மேடம் இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்தில் இதோ நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிருவாங்க. நம்ம afrah குட்டி தூங்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. afrah குட்டியோட கொஞ்ச நேரம் இருந்தால் தெரிஞ்சிரும். இங்கிட்டு மட்டும் ஜன்னலை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். அங்கிட்டு போனோன்னு வைங்களேன் எந்திரிச்சிருவா. ஹாலை நீட் பண்ணி விட்டுட்டு பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம எடிட் பண்ணுற நேரம் தான் பார்த்து இந்த ஏரோப்ளைன் போகிறது, காக்கா கத்துறது, வண்டி ஓடுறதுன்னு சொல்லிட்டு நடுவில் நம்ம afrah குட்டி வேற வந்துட்டாங்க. இப்படிலாம் இருந்தால் நம்ம எங்கிட்ட எடிட் பண்ணுறது, ஒரு வழியாக எடிட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு வந்துட்டு வாட்டர் மெலன் கட் பண்ணி வச்சுருக்கேன். டீ ஊற்றி ஆற வச்சாச்சு. காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூழும் ரெடி பண்ணியாச்சு. தயிர் கொஞ்சம் தயிர் சாதத்தில் வந்துட்டு தயிர் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு சாப்பாடை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு மாடலில் செய்வாங்களே, நான் இப்படி தான் செய்வேன். இதோட கொஞ்சோண்டு காய்ச்சின பாலும் ஊற்றிக்கிடுவேன். ஒரு மாதிரி சாப்பிடும் போது ட்ரை ஆகாமல் நல்லா எப்படி எப்படி நம்ம கட்டுறோமோ அதே மாதிரியே இருக்கும். கொஞ்சமாக சால்ட் போட்டாச்சு. அஃப்ரீனுக்கு ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன், தாளிக்கிறதுலாம் பிடிக்காதா, அதனால் தாளிக்காமல் அப்படியே வச்சிட வேண்டியது தான். மேடம் வந்துட்டு ஒரு லேஸ் எடுத்து வச்சுருந்தாங்க நைஸாக, பார்த்தீங்களா? என்னென்ன வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க அக்காவும் தங்கச்சியும். வாங்கி கொடுக்குறது என்னமோ நம்ம தான் இல்லை, அது என்னமோ பிள்ளைங்க வந்துட்டு அடம் பிடிச்சி வாங்கிடுது. அதுவும் யாராவது இருந்தாங்கன்னு வைங்களேன், உங்கள் பாப்பா இப்படியான்னு சொல்லுங்கள். யாராவது இருந்தால் அப்போ தான் நம்ம எடுத்தே கொடுக்காத திங்ஸ் எல்லாம் எடுத்து கேட்பாங்க. நம்ம யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருந்தோம்னு வைங்களேன், அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து எரிச்சல் பட்டுட்டு எப்போமா அப்போ எடுத்துக்கோமா அப்படி சொல்லிடுவோம்ல. அதனால தான் என்னென்ன டெக்னிக் வச்சுருக்குங்க தெரியுமா நம்ம பிள்ளைங்க. அப்போ தான் ஏதாவது நம்ம ரேராக எடுத்து கொடுப்போம்ல, அந்த திங்ஸ் எடுத்து கேட்பாங்க. இல்லைன்னா நான் விளையாட போகிறேம்மா விளையாட போகிறேம்மான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபோக்கஸாக ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க வந்து கேட்கும் போது விட்டுருவோம்ல. எப்படியெல்லாம் யோசிக்கிறாளுங்க பார்த்தீங்களா? உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் இப்படி தானான்னு மறக்காமல் சொல்லுங்கள். மேடம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டாங்க. நம்ம afrah குட்டியும் வந்துட்டு எந்திரிச்சிட்டாங்க. பெட்டெல்லாம் நீட் பண்ணியாச்சு. அக்காவுக்கு வந்துட்டு எப்பயுமே afrah குட்டி வந்துட்டு அவங்க அக்கா வந்தவொடனே லஞ்ச் பேக் வாங்கிட்டு போகிறது, அவள் போகும்போது ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து கொடுக்குறது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாள். இப்போ மேடம்க்கும் ஸ்கூலுக்கு போகணும் அவங்க அக்கா கூட, அதுதான் ஆசை. அஃப்ரீனாத்தா வந்துட்டு வந்துட்டாங்க. அஃப்ரீனை விட்டுட்டு போகிறதுக்காக. இந்த சைடு ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா அப்படியே வந்துட்டு அஃப்ரீனை விட்டுட்டு போயிடுவாங்க. நேற்று நம்ம afrah குட்டி வந்துட்டு அஃப்ரீனை நல்லா கடிச்சு வச்சுட்டா.
வந்துச்சுடா கடிச்சு.
அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சாரி சொல்ல அக்காட்ட.
தா நேத்துல தா இங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கு கடிச்ச இடத்துல.
எதுக்கு கடிக்க கூடாதுமா?
தெரியாம பண்ணிட்டேன் சொல்லு.
சரி.
சாரி சொல்லு. இனிமே பண்ண மாட்டேத்தா சொல்லிடு.
அப்பாவுக்கு.
அக்காக்கு, அஃபீன் அக்காக்கு சாரிக்கா சொல்லிடு. சாரிக்கா சொல்லிடு. சத்தமா சொல்லு, சாரிக்கா.
ஆனால் afrah கிட்ட தான் பார்த்தீங்கன்னா எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு கற்றுக்கணும். அவள் அக்காவை கடிச்சு வச்சுட்டு அவளை போய் சாரிக்கா தெரியாமல் பண்ணிட்டேங்க்கா, அவள் கடிச்சு வச்ச இடத்துல உப்பா கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா புது கெஸ்ட் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, காலையிலேயே வந்திருக்காங்க. எங்கிட்ட இருந்து வந்தாங்கன்னு தெரியல. அவங்கள கொஞ்ச நேரம் நம்ம afrah குட்டியும் அஃப்ரீன் அம்மாவும் பார்த்துட்டு இருந்தாங்க. காலையில் கொஞ்சம் நம்ம வந்துட்டு உக்ரமாக தானே இருப்போம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆயிடுவோம். எல்லா அம்மாவும் அப்படிதான், நம்ம அம்மாவும் அப்படிதான் இருந்திருந்தாங்க. இப்போதானே தெரியுது அவங்க ஏன் அப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நம்ம அந்த வேலையெல்லாம் செய்யும்போது தான் செய்யுது தெரியுது. காலையில் கொஞ்சம் ஹரிபரியாக செய்யறதுனால கொஞ்சம் டென்ஷனாக இருப்போம்ல, அப்படிதான். கொஞ்சம் லைட்டாக பசி வந்த மாதிரி இருந்துச்சா, அஃப்ரீன் அம்மாவுக்கு செஞ்ச சாப்பாடு கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதுலேயே முட்டையை போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். அதனால் அதையும் ரெடி பண்ணியாச்சு. பாப்பாவும் afrah குட்டியும் பார்த்தீங்கன்னா முட்டை சோறு போட்டு சாப்பிடுவாங்க, அவங்களுக்குமே கொடுத்தாச்சு. இந்த அடுப்பில் என்ன பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பை வந்துட்டு வேக வச்சுட்டேன். நம்ம வீட்டில் மட்டன் அவ்வளோவா வாங்க மாட்டோம். ஆனால் வந்துட்டு பக்ரீத் வந்தாலே அப்பப்போ மட்டன் செஞ்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். மட்டன் ஆசையே தீர்ந்து போயிடும், அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிறது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பருப்பும் வெந்துருச்சு. இன்னைக்கு மாங்காய் என்னதவங்கோ அவனுக்கு ஏதோ வேணும் போல இருக்கு. அது ஏதாவது ஒன்று விளையாட எடுத்து கொடுத்துட்டோம்னா கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா. அந்த நேரத்தில் நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு மாங்காய் போட்டு தான் சாம்பார் வச்சேன். நான் ஃபஸ்ட்டே குக்கர்லேயே போட மாட்டேன், ஏன்னா கரைஞ்சி போயிருமா. அதனால கடைசியில் போட்டுட்டு லை அந்த லைட்டாக ஒரு கொதி வரும்ல, அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். சில பேர் தாளிச்சதுக்கப்புறம் சாம்பாரை கொதிக்க விட மாட்டாங்க. நான் வந்து லை அந்த லைட்டாக அந்த கொதி வந்தோடனே தான் அமுத்துவேன். அதான் சொல்கிறேனே, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலாக குக் பண்ணுவாங்க. இன்னைக்கு சாம்பாருமே சூப்பராக வந்துருந்துச்சு. என்னம்மா நானும் நேற்று வீடியோ போடலையே, இன்னைக்கு எப்படியாவது எடிட் பண்ணி வீடியோ போட்டுடலான்னு பார்க்குறேன். எங்கிட்டு இவ இவ வாய்ஸ் ஓவர் தான் ரொம்ப என்ன சொல்கிறது அதிகமாக இருக்குது. ஒரு சிஸ்டர் வந்துட்டு நீங்கள் எப்படி வந்துட்டு அந்த மசாலா யூஸ் பண்ணுவீங்க சிஸ்டர், எனக்கு செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் வந்துட்டு சிக்கனு மட்டனு பீஃப் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு நான் பெரட்னாப்பில் தான் வைக்கிறேன். அது எப்படி செய்வேன்னா, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. அது வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இது வந்துட்டு நான் பெரட்னாப்பில் செய்யறதுக்காகன மெஷர்மெண்ட்டு. குழம்பு மாதிரி வேணால் நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். மசாலா வந்துட்டு நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்போ வந்துட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடி வந்துட்டு போடணும். சில பேருக்கு டவுட், இந்த மசாலா போட்டால் மிளகா பொடி போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு மிளகா பொடி போடணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், ஏன்னா நம்ம மசாலையும் மசாலாலையுமே மஞ்சள் போட்டிருக்கோம், அதனால தான். இப்போ ஒரு ஒரே ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனோ மட்டனோ பீஃபோ எறாவோ ஏதோ ஒரு நான்வெஜ்ஜு அதை ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ தேவையான அளவு மசாலா, கல் உப்பு. நான் வந்துட்டு பெரட்டினாப்பில் தானே வைக்க போகிறேன்னு சொன்னேன், அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெயிலே சுருள சுருள வதக்கி விட்டுட்டு குக்கரை மூடி விட்டுடலாம். அவ்வளோதான். இது மட்டன்றனால கொஞ்சம் தண்ணி விடும்ல, அதனால கரெக்டாக இருக்கும். பீஃபுன்னாலும் தண்ணி விடும். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு நம்ம மசாலா யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. ப்ரௌனி டேஸ்ட் கூட நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். யாராவது வந்துட்டு நம்மளோட நம்ம செய்யறதை சா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாலே ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நிறைய ஃபீட்பேக் வரும்போது. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு யார் யாருக்கு மசாலா, ப்ரௌனி, சத்து மாவு வேணுமோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சத்து மாவோட ரெசிபி போடுங்க சிஸ்டர்னு சொல்கிறீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் நெக்ஸ்ட் பேட்ச் அரைக்க போகிறேன், காலி ஆயிருச்சு, கண்டிப்பாக போடுறேன்.
குட்டி இங்க பாருங்க, எங்க போறோம்?
இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா நம்ம afrah குட்டிக்கு மொட்டை போட போகிறோம். ஏன்னா ஒரு மாதிரி வேர்க்கூறாக இருக்கா மண்டையெல்லாம், முடியும் பார்த்தீங்கன்னா கலக்க கலக்கமாக வளருது பாப்பாக்கு.
மொட்டை போட போறோம். எங்க போறோம்? afrah குட்டிக்கு இன்னைக்கு மொட்டை போட போறோம்.
அதனால மொட்டை போட்டோம்னா கொஞ்சம் நெருக்கமாக வளரும்ல, அதனால வந்துட்டு மொட்டை போட கிளம்பிட்டேன்.
என்னடா தங்கம், அம்மாக்கு போட்டா கேவலமா இருக்கும், யாரும் பார்க்க முடியாது.
அப்புறம் கொஞ்சம் பேங்க்குக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம்.
அவ்வளவுதான். நீ போட்டா அழகா இருப்ப, கியூட்டா இருப்ப. எப்படி இருப்ப? எப்படி? ஆலியாக்கு போடலாம், ஆலியாக்கு போடலாம். உனக்கு போட்டா எல்லாருக்கும் போடணுமா? மனுஷிலாக்கும் மொட்டை போடணுமா? அம்மாடி, வேற யாருக்கு? அஃபீனக்கா அவ்வளவுதான், கொன்றோம் நீ. நீ உனக்கு கூட கியூட்டா இருக்கும். நீ குட்டி பாப்பா இருக்கீல, அதனால கியூட்டா இருக்கும் தங்கம். அதனாலதான் மொட்டை போ. என்னம்மா வேணாம், பண்ணக்கூடாது. என்னம்மா இன்னும் அடிக்கிற அம்மாவை? அஃபீனுக்கு நாளைக்கு போடுறேன் அம்மா. ஓகே ஓகேவா? ஆலியாக்கும் போடுவேன் அம்மா. மன்ஷிலா கண்டிப்பா போடணும் மொட்டை. மன்ஷிலா மாமிக்கும் போடுவோம் சரியா? இப்ப afrah குட்டிக்கு போடுவோம். Okay done. சரி எனக்கும் போடுவோம். Okay done. Good கேர்லா இருப்பியா மொட்டை போடும் போது? குட் கேர்லா இருப்பீங்களா? afrah குட்டிக்கு மொட்டை போட என்ன பண்ண போறாளோ? போன தடவை மொட்டை போடுறப்பெல்லாம் அழுகுதுட்டா. எல்லாம் போடுவோம்மா, எல்லாருக்கும் போடுவோம். சொல்லும் ஹாய் சொல்லு எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னம்மா கண்ணடிச்சு காமிம்மா, உன்னை எல்லாரும் கண்ணடிச்சு காமிக்க சொல்றாங்கல்லம்மா. எப்படி கண்ணடிக்க சொல்றாங்க? இங்க இங்க தெரியாது, பேக்ல இருக்கு கேமரா. ஹலோ ஹலோ afrah குட்டி, எஸ்கியூஸ் மீ எஸ்கியூஸ் மீ, கண்ணடிச்சு காமிங்க. என்ன ரொம்ப சீன் போடுறீங்க? அவ கூட்டு போக மாட்டேன், கூட்டு போக மாட்டேன்ப்பா. அஃபீனக்கா எங்கம்மா? எங்க போனா? afrah குட்டி ரெடி பண்ணியாச்சு, வீடையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ஹால் வந்துட்டு என்ன பெருக்கி மாவு போட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், மாவு போட்டாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரூமே நீட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு புர்கா எடுத்து வச்சிருக்கேன் கடைக்கு போகிறதுக்காக. கடைக்கின்ற ஆ கடைக்கு afrah குட்டிக்கு முடி வெட்ட போகிறேன்னா அப்படியே பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. இன்னைக்கு கேஸ் ஆஃபீஸ் போகணும்னு நினச்சேன், ஆனால் என்ன சொல்ல வர வர வர. இங்கே அப்படியே வந்தீங்கன்னா சமையல் வேலையும் முடிச்சுட்டேன். இன்னைக்கு சாம்பார் வச்சேன், மாங்காய் போட்டு சாம்பார்.
அப்புறம் வந்துட்டு நம்ம குரான் கறி இருக்கிற வரைக்கும், பக்ரீத் கறி இருக்கிற வரைக்குமே நம்ம வீட்டில் மட்டன் தான். ஏன்னா நம்ம அப்பப்போ மட்டன் எடுக்க மாட்டோம்ல, அப்படி யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது தான். எங்கிட்ட சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். பாத்திரமும் கழுவியாச்சு. அது வெளில போனால் கடற்கடன்னு வேலையை முடிச்சிடணும். எங்கள் afrah குட்டி என்ன வச்சுருக்காங்கன்னா, அம்மா வீட்டு திங்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சத்து மாவு அரைக்கணும், அதுக்காக சத்து மாவு காலி ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. நிறைய பேர் வந்துட்டு சத்து மாவு கறி மசாலா வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப thanks. என்ன செல்லம், எப்படி இருக்கும் கறி மசாலா? இது நம்ம நம்ம வீட்டு கறி மசாலா தான் செஞ்சது. நமக்கு தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம், திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் நான் இப்போ வற்ற வச்சுருவேன், ஏன்னா வந்துட்டு சாம்பார் வச்சுருக்கோம்ல, அதனால. இது வந்துட்டு அப்படியே பரோட்டா, இட்லி அதிலலாம் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் அடுப்பை ஆன் பண்ணி வற்ற வச்சிடலாம். அஃபீனத்தா வரதுக்குள்ளே நல்லா சுண்டிரும், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுக்கு பெரட்டினாப்பில் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இத்தனைக்கு நான் தண்ணியே ஊற்றலை, அந்த மட்டனில் இருந்த தண்ணியே வந்திருக்கு. கொஞ்ச நேரம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நல்லா வற்றி வந்துடும். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் அவ்வளோதான். லஞ்ச் வேலையும் முடிஞ்சிருச்சு. துணியெல்லாம் துவைச்சிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு ஒருத்தருக்கு ஆர்டர் கொடுக்கணும், அது வந்து வந்து அப்புறமா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த ஓடிஜி பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டீங்களான்னு கேட்டால் ஆல்ரெடி நான் ஆன்சர் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணல சிஸ்டர், ஆல்ரெடி நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அவங்க வர மாதிரி தெரியலை. சரி லைட் மட்டும் தானே இல்லை, யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் நான் வாங்கினது வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. நான் எல்லா வீட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, ஆனாலும் திருப்பி கேட்டனால நான் மறுபடியும் சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு இன்னொரு சிஸ்டர் கூட மெசேஜ் பண்ணாங்க இன்ஸ்டாகிராமில், அங்கே இன்னும் கம்மியாக இருக்கும் சிஸ்டர்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா இது காலியானதுக்கப்புறமா அந்த கடையில் போய் அங்கே எம்பிட்டு விலைக்கு விற்கிதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கடற்கடன்னு வேலை முடிச்சிட்டேன். எப்படியோ பதினொன்று ஆயிடுச்சு மணி, வேலை முடிச்சிட்டேன். இந்த பாதாம் எதுக்காக ஊற வச்சிருக்கேன்னா, இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லித்தங்க மாஷா அல்லாஹ். எதுக்காக ஊற வச்சிருக்கேன்னா, முட்டை மிட்டாய் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் ஊற வச்சுருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மட்டனும் நல்லா வத்தி வந்துருச்சு. அடுப்பை இன்னமும் நம்ம சிம் சிம்மில் வச்சோன்னு வைங்களேன், இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா சுருள சுருள கிண்டிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். வந்தோடனே பார்த்தீங்கன்னா முட்டை மிட்டாய் ரெசிபி செய்யணும். நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். அஃபீனத்தாவும் எப்போயும் சாப்பிட வர மாதிரி வந்துட்டாங்க. எங்களை கூட்டிகிட்டு போய் கடையில் விட்டுருவாங்க. அவங்களும் முடி வெட்டணும்னு சொன்னாங்க. கடைக்கும் வந்தாச்சு. மேடம் என்ன பண்ண போகிறாங்களோன்னு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சரியா?
டேய் டேய் டேய், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓகே, வாய் முட்டை
மொட்டை.
ஒன்ட்டு அடி சொல்லுவோம்.
நல்லாக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எல்லாம் முடிஞ்சிச்சு.
பாதி முட்டையோட போக சொல்றாங்கம்மா மாமா. நீ முடியாது சொல்லுமா, ஃபினிஷ் பண்ணுங்க மாமா சொல்லு.
பேசுங்க மாமா.
இதோ வரேன், இதை ஃபினிஷ் பண்ணுறேன்.
இந்த ஒரு அப்புறம் திரும்ப திரும்ப.
முத்த போறாங்க மாமா. காமி.
ம், நீ அங்கே பாருமா, அங்கே ஃபோட்டோ பாருமா.
இந்த afrah குட்டி தெரியுது பாரு.
சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்குமா?
சூப்பர் மொட்டைமா.
அவ்வளோதாம்மா.
நல்லா இருக்குதா மொட்டை?
ஆ, சூப்பராக இருக்குமா.
என்னக்கா இந்த அவன் எந்த துணி அத்தை போய் உட்காந்துக்கிறேன்.
சூப்பர் மொட்டை. என்னம்மா இனிமே வேர்க்காது.
பேருக்கே இருக்காதும்மா. துவைச்சோன்னு டக்குன்னு துவைச்சிடலாம்.
வாவ்,
ஹாய், நான் துடி சுட்டுட்டம்மா.
நல்லாக்கா?
நல்லா இருக்கு.
யார் இது?
அப்புறம்
ஆட்டாத ஆட்டாத.
ஆட்டாமீர் ஆட்டாமீர்.
வாசு,
ஆ,
உட்காரலாமா?
தெரியுடியா நீனு?
தாடி நல்லா குறைச்சிருங்க. நீங்க ரெண்டா நம்பர் போடுங்களா?
காமி மாமாட காமி.
ரெண்டை போடலாம், ரெண்டு போட்டு காட்டுங்க பார்க்கலாம்.
அத்தா அங்க வெட்டட்டும், நீ காமிங்க பாரு.
அத்தாவுக்கு மொட்டை போட்டுடலாம். இரு.
லைன்
அத்தா என்ன பண்றாங்கம்மா?
அத்தை மொட்டை வந்து
ஆ, அவருக்கும் போட்டுறேன். நான் போட சொல்லிடுறேன் அம்மா. சரி, நீ நான் மொட்டை போடுறேன் அத்தாவுக்கும் உன் அத்தாவுக்கும்.
அஃபினுக்கு மொட்டை.
ஆ சொல்லு.
அவங்க பார்த்துக்கிட்டோம். இந்துவா ஜட்ஜி?
நல்லா இருக்கா?
ம், சரி, அப்படியே இரு.
சரி, அவருக்கு ஓகேவா?
அப்படியே
முஸ்லீம் வீடு.
அம்மா
ஆட்டாத
அத்தா என்ன அத்தா பண்றாங்க பாரு.
அவ்வளோதான். அவங்க இல்லை
ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத.
அத்தா முடி வெட்டுறாங்க பாரு.
இல்லை, அவங்க அட்வொகேட் தான்.
இதுல தெரியுறாங்க பாரு, போன்ல இருக்காங்க பாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதை பாரு, இந்த
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஓகே, அவங்க
அத்தா
ஃபோனில் பாருங்க.
கேட்டுக்கோங்க.
இரு அத்தா சீக்கிரம் வெட்டுங்க தான் சொல்லு.
அவன் நாலு பெட்ரூம் ரொம்ப பெருசாக இருக்குண்ணா, மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மேலே இருக்குண்ணா.
நான் வெட்டிட்டே சொல்லிடுறேன்.
ம் சரி, நீ திரும்பக்கூடாது.
கிரவுண்ட் ஃப்ளோர்ண்ணா.
ஆ சரிம்மா.
இங்கேயே பார்த்து சொல்றே.
நீ திரும்பினேன்னா அவன் ஒன்றா வெட்டிடுவான் கத்தி.
தம்பிங்களா வரேன்,
ம்,
அப்படியே இரு.
கேட்டு சொல்லுங்க. டைனிங் டேபிள்லாம் போட்டு ரொம்ப ஹை பீப்புள் இருக்காங்க, ஹை எண்டாக இருக்கு.
வாவ், சூப்பர் முட்டை. என்னம்மா
கேட்டு கேட்டு சொல்லுங்க. இந்த ஜெயின் சாகரியை கொஞ்சம் கேளுங்க.
அவ்வளோதான் முடி.
அவ்வளோதான் மூணு.
ஆ சரி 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 சரி, நீ அப்படியே இரு. நான் உட்காரும்போது சொன்னேன், ரெண்டு நிமிஷம் சைலண்டாக இருந்தீங்கன்னா சீக்கிரம் போயிடலான்னு.
ம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபோன் பாருங்க.
இந்த இந்த வர அப்புறம் குட்டி பத்தியா மொட்டை. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டு முடிச்சாச்சு. போன தடவை மாதிரிலாம் இல்லை, இந்த தடவை நல்லா சமத்தாவே இருந்தா. கொஞ்சம் பெரியவங்களாயிட்டாங்க போல இருக்கு மேடமு. போன டைம்லாம் ரொம்ப அழுதுட்டா. afrah குட்டி பேச போகிறாங்களா? பேசுங்க தங்கம். மொட்டை எப்படி இருக்கு கேளு.
எப்படி இருக்கு மொட்டை?
நல்லாக்கா?
நல்லா இருக்கவா?
பிடிச்சிருக்கா?
பூத்துக்கவா?
பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
லைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எஸ்எம்க்கு பார்க்க இருக்கலாம்.
பரக்காத்துக்கு ஃபுல்லாக தான் சொல்லுவாங்க மேடம். பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல சொல்ல ஆனோன்னா இந்த மாதிரி ஆகிரும். அவ்வளோதான், மேடம்க்கு இதுக்கு மேலே பொறுமை இருக்காது. முட்டை மிட்டாய் வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன். பாப்பா வச்சுட்டு கொஞ்சம் எடிட் பண்ண கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் வேலையாகவும் இருக்கேன்னா அதனால தான். இருந்தாலும் நம்மளோட மெயின் ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா இதுதான்.
அதனால் அதை விட்டுறக்கூடாது. ஒருத்தர் கொரியர் கேட்டிருந்தாங்களா, அதுக்காக அப்படியே கொரியரும் பேக் பண்ணியாச்சு. தூரமாக போகிறவங்களுக்குலாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ரெண்டு மூணு இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி பபிள் ரேப் பண்ணிட்டு தான் அனுப்புகிறேன். ஏன்னா உடஞ்சி கிடஞ்சி போயிடுச்சுன்னா கஷ்டமாயிரும்ல. அப்படியே வந்துட்டு அஃப்ரீன் அம்மாயும் ஸ்கூலில் போய் கூப்பிட வேண்டிய வேலை இருந்துச்சு. அவளையும் கூப்பிட்டுட்டு மதர்சாக்கு அனுப்பணும். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா மேடம்க்கு புக்கு கொடுத்துருந்தாங்க, அதுக்கும் அட்டை போடணும்.
அம்மா.
அவ்வளோதான், பேசி முடிச்சுட்டேன், அவ்வளோதான் தங்கம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மா, அஃபீனு.
ஆ லைக் பண்ணுங்க சொல்லு.
அஃபீனுக்கா.
ஆமாம்.